அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 89. மன்னு கிண்ணர் பூதர் வித்யாதாரர் போகர் மற்றவர்கள் பற்றும் பதம் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய ஒரு அற்புதமான திருவடி புகழ்ச்சி பாடல். இதனுடைய உரை விளக்கம். இன்னும் பலவிதமான சூக்கும வடிவுகளை பற்றி வள்ளல் பெருமான் சொன்ன கருத்துக்களை இங்கே நாம் பதிவு பண்ண போகிறோம். முன்னாடி சொன்ன கிம்புருடர்களுக்கும் இணையான துணையான கிங்கணர் பற்றி தெளிவாக குறிப்பிடுகின்றார். இந்த நம் உலகம் நாணம், பக்தி, கண்மம், மகா யோக அனுபவங்களால் இயற்றவும் பெறவும் கூடியதாக இருக்கின்றது. இதில் காரண சூக்கும தூல உடல் ஒன்றிய வாழ்வில்தான் எச்செயற்கும் அனுபவத்திற்கும் வசதிகள் உண்டு. மூ உடல் ஒன்றிடா பிரிவற்ற நிலையில் ஒவ்வொன்றுக்கும் சில சிறப்பு இயல்புகள் உள்ளனவாயினும் திரு அருள் பூரண வாழ்வுக்கு அனுகூலமாக இல்லையாம். கிண்ணர் கிம்புருடர்கள் மக்கள் மனதை இச்சையோடு இசை வழியில் செலுத்தி மகிழச் செய்வதாம். பூதர்கள் அசர யோக சாத்திய ஆவியனராக ஆவார். இவர்கள் இவ்வுலகில் பல கடின பெரும் செயல்கள் புரிவார். பலர் கூடி கடின உழைப்பிலே சாதிக்க அரிய பெரும் சிறப்பணி திருப்பணியை முதலிய வேலைகளை செய்ய உதவுகின்றனர். சில அருளாளர்களுக்கு வித்யாதாரர்கள் அறிவு நிரம்பியவர்களாக தம் அனுபவங்கள் முறைகளையும் பக்குவ மக்களுக்கு உணர்வின்.